நேர்களே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகைன் வந்து பாத்தீங்கன்னா லக்னம் மாந்தி மாந்தா இதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ருண ரோகஸ்தானம்னு சொல்றக்கூடிய 6ஆம் இடத்துல திருப்பி உங்களுக்கு மாந்தி இருதுன்னா அதுவும் வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதுதான் உங்களோட. இப்ப திருப்பி நம்ம வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் மாந்தி உங்க லக்னம் எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு 6ல வந்து மாந்தி இருந்தா அது வந்து 12ஆம் இடத்தை வந்து பார்க்கும். அப்ப இந்த ரெண்டு இடமும் வந்து உங்களுக்கு பாதிக்கப்படும். இப்ப 6ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நோய், பிறந்ததுல இருந்து நோய் வர்றவங்க, ஓகேங்களா. அண்ட் வந்து பேக் போன் ப்ராப்ளம், ரொம்ப பைக் ஓட்டுறவங்க, பேக் போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இல்லை நல்லா இருக்கு எனக்கு வந்து டிஸ்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த கழுத்து நெக் பகுதி வந்து ப்ராப்ளமா இருக்கு, இந்த பேண்டு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாமே இந்த 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டவங்க தான். வெறும் நோய் மட்டும் கொடுக்குமா? கிடையாது. உங்களுக்கு கடன்ல மாட்ட வைக்கும். யாருக்கோ எதுக்கோ வந்து கையெழுத்து போட்டு அதுல உட்கார வச்சு மாட்ட வச்சு உங்களுக்கு வந்து காலம் ஃபுல்லா கடனாளியா ஆக்கக்கூடிய அமைப்பும் கொடுக்கறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்து மாந்தி தான். மிகப்பெரிய வந்து கடுமையான கடத்துல வந்து மாட்டி வைக்கும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா 12ஐயும் வந்து பாக்குறதுனால உங்களுக்கு இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிராவலிங்ல வந்து ப்ராப்ளம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்து மாந்தி தான். இதற்கு வந்து பரிகாரம் பாத்தீங்கன்னா அகெயின் சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல போயிட்டு பரிகாரம் முதல் வாட்டி பண்ணிட்டு, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்க நார்மலா நீங்க வந்து போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா போதும், மாந்தி பரிகாரம் நிவர்த்தி ஆயிடும். உங்க ஜாதகத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20s 30sல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான மிராக்கல்ஸ் வந்து உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஸோ இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருக்குன்னா அவங்களுக்கு இதெல்லாம் இந்த பலன் வந்து கரெக்டா இருக்கான்னு எனக்கு வந்து சொல்லுங்க. சங்கர் ராமமூர்த்தி இங்க பாருங்க, 9994367784, 9994367784 இதான் என்னோட நம்பர். வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, திருவாலங்காட்டுல mandhi pariharam பண்ணிடுங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் கிடையாது, இது கூட மாந்தி கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க, அதுக்கான பாதிப்பு. இந்த மாந்தி எந்த வீட்டுல இருக்கு, அஷ்டவர்க்க பரல்ல வந்து என்ன மாதிரி இருக்கு, இதையும் வந்து பார்க்கணும். நான் பேசிக்கா சொல்றேன், இந்த ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும்.
அடுத்தது நம்ம 7ஆம் இடத்துல வந்து பார்க்கலாம். ஸோ சீக்கிரம் போயிடலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கேன். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஜாப் இந்த மாந்தி பண்ணிட்டீங்க, உங்க ஜாதக கட்டம் சூப்பரா இருக்குன்னா நீங்க எங்கேயோ போயிடுவீங்க. ஓகேங்களா? கட்.